இருபத்தி ஆறுல முதலமைச்சரா ஆகணும். அதுக்கு ஒரு முன்னோட்டமான தேர்தல் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். மோடிக்கு நம்ம மொழி பேசிட்டா புரியவா போகுது? அவர் ஏதோ அமாரா தேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருப்பாரு. குஜராத், மத்திய பிரதேச, அதை பார்த்து தமிழ்நாட்டுக்கு என்ன பண்றாரு அவர்? என்ன வந்தாலும் கவலையில, வராட்டு கவலையிலன்னா தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் எடப்பாடி முதலமைச்சராக வேண்டும் என்பதற்கான ஒரு முன்னோட்ட தேர்தல். சிங்கை ராமச்சந்திரன். kovai Periyanaickenpalayam அருகே கோவனூரில் அதிமுக kovai பாராளுமன்ற வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் ஜி அருண்குமாருடன் இணைந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். காலை பாலமலையில் பிரச்சாரத்தை தொடங்கிய ராமச்சந்திரன் கோவனூரில் மாரியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் கடைகளில் வாக்கு சேகரித்தார். அதனைத் தொடர்ந்து அங்கு பேசிய அவர், உங்களுக்கு எந்த குறையாக இருந்தாலும் என்னை எளிதில் அணுகலாம், போன் செய்தால் உடனே எடுப்பேன், நான் வெற்றி பெற்றால் நமக்கு தேவையானவற்றை மத்திய அரசிடம் போராடி பெற்றுத் தருவேன் என்றவர், உங்களை திடீரென கம்ப்யூட்டர் வேலை செய்ய சொன்னால் செய்ய முடியுமா? அதேபோல் நமக்கு என்ன தொழில் வருமோ அதைத்தான் செய்ய முடியும். எனவே இந்த பகுதியில் வாழ்வாதாரமான செங்கல் தொழிலை மீட்க உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன் என்றார். வருமானம் குறைந்துள்ள இந்த நேரத்தில் பால் விலை, கரண்ட் பில் கட்டணத்தை ஏற்றிவிட்டனர். விலைவாசியும் உயர்ந்துள்ளது. மோடி வந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை, திமுக வந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. மக்கள் மனதில் கடந்த மூன்று ஆண்டு காலமாக திமுக அரசு ஒன்றுமே செய்யவில்லை என்ற வெறுப்பு உள்ளது. கொரோனா காலத்தில் அனைவரும் சிரமப்பட்ட நேரத்தில் யாருமே கேட்காமல் ஒரு மாதத்திற்கு தேவையானவற்றை அதிமுக அரசுதான் வழங்கியது. மேல்முடி ரங்கநாதர் கோவிலுக்கு சில நாட்கள் மட்டுமே செல்லும் நிலை உள்ளது. அதை மாற்றி வருடம் முழுவதும் செல்லும் வகையில் நான் பாராளுமன்ற வேட்பாளர் ஆனவுடன் முயற்சி எடுப்பேன். இதற்கு மாற்றம் வர வேண்டும் என்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் எடப்பாடி முதலமைச்சராக வேண்டும். அதற்கு ஒரு முன்னோட்டமாகத்தான் இந்த தேர்தல். இலவச லேப்டாப், இலவச சைக்கிள், தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு நிறுத்திவிட்டது. குடும்ப கட்சியான திமுகவும் வேண்டாம், மேலிடம் மதவாத கட்சியான பாஜகவும் வேண்டாம், மக்கள் கட்சியான அதிமுக மட்டுமே வெற்றி பெற வேண்டும். இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் தொடர்ந்து நாயக்கன்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
உங்கள் அனைவரின் பேராதரவும் வேணும் அப்படின்னு கேட்கறதா உங்களால பார்த்து கேட்கறதுக்காக வந்திருக்கும். வர்ற பத் வர்ற பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக இந்திய நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுல பத்தொன்பதாம் தேதி நடக்குது. அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா இரட்டை இலை சார்பா போட்டியிடறதுக்கு ஒரு முப்பத்தாறு வயது இளைஞனாகி எனக்கு, சிங்கை ராமச்சந்திரன் ஆகி எனக்கு எங்கள் கட்சி வாய்ப்பு கொடுத்திருக்கு. யாரை நம்பி வாய்ப்பு கொடுத்திருக்குன்னா என்ன நம்பி வாய்ப்பு கொடுக்கல, உங்க எல்லாரையும் நம்பிதான் வாய்ப்பு கொடுத்துருக்கு. கண்டிப்பா நீங்க ரெட்டையில உறுதியா போட்டு என்ன ஜெயிக்க வைப்பீங்கிற நம்பிக்கையில வாய்ப்பு கொடுத்துருக்கு. நாடாளுமன்றத்தில் உங்களது குரலாக ஒலிப்பேன். யார் பிரதமராக இருந்தாலும் கவலை இல்லை, நமது மண், நமது மக்கள், நமது உரிமைன்னு சொல்லிட்டு நமக்கு தேவையான மத்திய அரசு சார்ந்த திட்டங்களை போராடி பெற்றுக் கொடுப்பேன்.
இப்போ திமுக மூணு வருஷமா ஆட்சி பண்ணுது, ஏதாவது பிரயோஜனம் இருக்கானா? இல்ல. ஏன்னா இங்க நாட்டுக்கால்வாய் செங்கல் எப்படி இருந்தது, இந்த ஊர்ல மட்டும் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேல குடும்பத்துக்கு மேல வேலை வாய்ப்பை இழந்திருக்கிறாங்க. இதுக்காக மூணு வருஷம் திமுக ஆட்சியில பல முறை இங்க இருக்கிறவங்க மனு கொடுத்தும் கொஞ்சமோ ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ செவி சாச்சாங்களானா இல்ல. இப்ப வாழ்வாதாரம், இப்ப திடீர்னு உங்களை எல்லாம் போய் கம்ப்யூட்டர் பழகுன்னு சொல்ல முடியுமா? திடீர்னு இந்த பக்கம் போய் வேற ஒரு விவசாயம் எடுக்குன்னு சொல்ல முடியுமா? நமக்கு என்ன தொழில் வருமோ அந்த தொழில் தான் செய்ய முடியும். அப்ப அந்த தொழிலை வந்து அழிக்கும் போது அந்த பகுதியின் மக்களின் வாழ்வாதாரம் அழிஞ்சு போகுது. வாழ்வாதாரம் அழிஞ்சு போனா பணப்புழக்கம் இருக்காது, வீட்டு செலவை பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். இது வந்து திமுக அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதே மாதிரி மோடிக்கு நம்ம மொழி பேசிட்டா புரியவா போகுது? அவர் ஏதோ அமாரா தேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருப்பாரு, குஜராத் மத்திய பிரதேச, அதை பார்த்து தமிழ்நாட்டுக்கு என்ன பண்றாரு அவர்? என்ன வந்தாலும் கவலையில வராட்டு கவலையிலன்னா தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க. ஆனா இந்த ஏரியா மக்களுக்கு உற்ற துணையா என்றுமே நினைக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவரின் கட்சி தான். ஏன்னா கொரோனா காலத்துல ரோடெல்லாம் விரிச்சோடி கிடக்கு, வேலையே இல்லை, எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், ரொம்ப சிரமம், பணப்புழக்கம் இல்லை. அப்படிப்பட்ட கொரோனா காலத்துல நீங்க யாருமே கேட்காத போது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மாசம் மளிகை சாமானத்தை பேக் பண்ணி கொண்டு வந்து கொடுத்த இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏனென்றால் ஆபத்துக்கு உதவுபவனே நண்பன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சரா ஆகணும். அதுக்கு ஒரு முன்னோட்டமான தேர்தல் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். ஏன்னா திமுக பாருங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, இப்ப கொடுக்குறாங்களா? மிக்சி கிரைண்டர் ஃபேன் அம்மா கொடுத்தாங்க, மடிக்கணினி கொடுத்தாங்க, இப்ப கொடுக்குறாங்களா? சைக்கிள் கொடுத்தாங்க, இப்ப கொடுக்குறாங்களா? ஓஏபி பென்ஷன் எத்தனை பேருக்கு வந்து இப்ப எத்தனை பேருக்கு வருது? விதவை பென்ஷன் எத்தனை பேருக்கு வந்து இப்ப எத்தனை பேருக்கு வருது? ஸ்கூட்டி கொடுத்தாங்க மானிய விலையில, இப்ப கொடுக்குறாங்களா? திருமண உதவித்தொகை கொடுத்தாங்க, இப்ப எவ்வளவு கொடுக்குறாங்க? எதுவுமே இல்லை. அம்மா ஆட்சியில் இருந்தப்ப அம்மா உணவகம் எப்படி சாப்பாடு கொடுத்து அதையெல்லாம் வந்து சரியா பாருங்க. இவோ அதாங்க வித்தியாசம். இதுதான் அவங்க குடும்ப கட்சி. ஸ்டாலின், உதயநிதி அவங்க சொத்து சேர்க்கறது இதுதான் அவங்க வேலையா இருக்கு. அதனாலதான் சொல்றேன், குடும்ப கட்சியான திமுகவும் வேண்டாம், மதவாத கட்சியான பாஜகவும் வேண்டாம், மக்கள் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகிய சிங்கை ராமச்சந்திரன் ஆகிய எனக்கு இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வரும் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் கொடுக்கும் இது ஜனதா கட்சியை பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓட ஓட விரட்டது போல் வெற்றியாக இருக்க வேண்டும் நமக்கு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.